தலைவா படத்திற்கு பிறகு மீண்டும் விஜயுடன் ஜோடி சேர்ந்துள்ள அமலா பால். ஆனால் இது சினிமாவுக்காக அல்ல. vijay amala paul முதல் முறையாக இணைந்து தலைவா என்ற படத்தில் நடித்திருந்தனர். விஜய் இயக்கியிருந்த இப்படம் மும்பையை மையமாக வைத்து வெளிவந்தது. இப்படத்திற்கு பிறகு அமலா பாலும் இயக்குனர் விஜயும் திருமணம் செய்து கொண்டனர். சில மாத இடைவெளிக்கு பிறகு மீண்டும் நடிக்க வந்துவிட்டார் அமலா பால். சூர்யாவிற்கு ஜோடியாக ஒரு குழந்தைக்கு தாயாக ஐக்கூ படத்தில் நடித்துள்ளார். பாண்டிராஜ் இயக்கியுள்ள அந்த படம் விரைவில் வெளியாக இருக்கிறதா. இந்த நிலையில் தலைவா படத்திற்கு பிறகு விஜயும் அமலா பாலும் தற்போது மீண்டும் இணைந்து நடித்துள்ளனர். இது படம் அல்ல, ஒரு விளம்பரத்திற்காக இருவரும் இணைந்து நடித்துள்ளனர். விஜய் பிரபல நகைக்கடையான ஜாஸ் ஆலுக்காவின் விளம்பர தூதுவராக உள்ளார். அக்கடையின் விளம்பரத்தில் இதுவரை விஜய் மட்டுமே நடித்து வந்தார். தற்போது எடுக்கப்பட்டுள்ள புதிய விளம்பரத்தில் விஜயும் அமலா பாலும் இணைந்து நடித்துள்ளனர்.